மரணத்தையும் ஏற்படுத்தியதோடு அழகிய ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்களை துரத்தினார். இந்த தோட்டத்தை நாம் சாதாரணமாக ஸ்வர்க்கம் என்கிறோம். உண்மையில் அது அவர்களுக்கு அனுபவிக்க இடப்பட்ட ஓர் அழகிய இடம். கடவுள் அவர்களை அந்த தோட்டத்திலிருந்து அகற்றி அந்த தோட்டத்தின் வாயிலில் தேவ தூதர்களை நியமித்திருக்கின்றார். அந்த தேவ தூதர்களில் பலதரப்பட்ட தன்மையுடையவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே கெருபின் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் கடவுளுக்கு நெருக்கமானவர்கள். ஆகவே கெருபின்கள் தோட்டத்தின் வாயிலில் ஒளி வீசும் ஒரு மிகப்பெரிய வாளை வைத்திருப்பார்கள். அந்த வாள் வலது, இடது மற்றும் எல்லா பகுதிகளையும் சுற்றி யாரும் அந்த தோட்டத்தில் புகுந்து விடாமல் காவல் காக்கும். நாம் அனைவரும் அந்த ஏதேன் தோட்டத்திற்கு செல்ல என்ன வழி? ஏதேன் தோட்டத்திற்கு நாம் செல்ல வேண்டுமானால் அந்த வாளை கடந்து செல்வதை தவிர நமக்கு வேறு வழியில்லை. ஏதேன் தோட்டத்தில் உள்ள அந்த வாள் யாரும் அந்த தோட்டத்தில் உள்ளே புகுந்து விடாதபடி காவல் காத்துக் கொண்டிருக்கும். கிறிஸ்துவனாகிய நான், ஆகமங்களின் தொடர்புடைய நான் ஏதேன் தோட்டத்தை பற்றி நினைத்தால் சாவையே பரிசாக பெற வேண்டும் என்று நான் வேண்டுவேன். கடவுள் மிகவும் நேர்மையானவர். அவரது நீதி அந்த வாள் யார் மீதாவது தாக்குவதை விரும்புகிறது. அவர் கூறுகிறார், ஆதாம் உள்ளே வரமாட்டார். வாள் ஏதேன் தோட்டத்தை காவல் காக்கிறது. அந்த வாள் யாராவது ஒருவருக்கு மரண தண்டனையை கொடுக்கப் போகிறது. அந்த தோட்டத்திற்குள் போனவன் யார்? அதை நாம் பின்னால் பார்ப்போம். இயேசு தன்னார்வத்தோடு பிதாவின் விருப்பத்தால் அந்த வாளின் வீச்சுக்கு பலியானார். அவர் பலியான பின்பு அந்த ஏதேன் தோட்டம் இன்று திறக்கப்பட்டு இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, அது நம்பிக்கை கொண்ட அனைவருக்குமே அந்த ஏதேன் கதவு திறந்திருக்கிறது. இயேசு சொல்கிறார், நானே அதன் வாயில். இயேசு சொல்கிறார், நானே அதன் கதவு. அவர் பிதாவை தெரிந்து கொள்ள விரும்புகிறார். அவர் சொர்க்கத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறார். அவர் கடவுளின் நல்ல தன்மைகளை அறிய விரும்புகிறார். நானே வாயிலாக இருக்கிறேன். இயேசு அந்த வாள் தன் மீது பாய்வதற்கு அனுமதித்தார். சிலுவையை பற்றி மேலும் சில மறைமுகமான தகவல்களை இங்கே நான் தர விரும்புகிறேன். பைபிள் அநேக இடங்களில் சிலுவையை பற்றி மறைமுகமாகவும் நேரடியாகவும் குறிப்பிடுகின்றது. இப்போது இன்னொரு எடுத்துக்காட்டு. நன்னம்பிக்கையாளர்களின் தந்தை ஆபிரகாம் பற்றி பிரபலமான கதை ஒன்று. ஆபிரகாமை பற்றி நான் குறிப்பிடும்போது அந்த கதை இங்கே ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும். அதாவது கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் சகோதரர்கள். அது வெகு சிலருக்கு மட்டுமே தெரியும். நான் உங்களை மகிழ்விப்பதற்காக இதை சொல்லவில்லை. உண்மையில் சகோதரர்கள்தான். நான் உண்மையைத்தான் கூறுகிறேன். கிறிஸ்தவர்கள் ஆபிரகாமின் மகன் ஈசாக் மூலமான ஆன்மீக மரபின் வழித்தோன்றல்கள். அதாவது ஈசாக்கின் மூலமாக வந்தவர்கள்.
முஸ்லிம்கள் ஆபிரகாமின் மகன் இஸ்மாயில் மூலமான ஆன்மீக மரபின் வழித்தோன்றல்கள். இஸ்மாயில் ஈசாக்கின் சகோதரர். ஆம், உண்மையில் முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களும் ஆபிரகாமின் வழி தோன்றல்கள். அவர்கள் சகோதரர்கள். ஆனால் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் அல்ல, ஒன்றுவிட்ட சகோதரர்கள், வெவ்வேறு தாய்க்கு பிறந்த சகோதரர்கள். ஆகவே நான் முஸ்லிம்களை சகோதரர்கள் என்று சொல்வது அவர்களை மகிழ்ச்சியடை வைப்பதற்காக அல்ல, அது உண்மையான சகோதர பிணைப்பு. அவருடைய தந்தை ஆபிரகாம், எனது ஆரம்ப மரபு வழி தந்தையும் தீர்க்கதரிசி ஆபிரகாமே, அதே ஆபிரகாம் தான். ஓகே, சரி, கதை வழி திசை மாறி போகிறது. இப்போது ஒரு சிறிய மாற்றுப்பாதை. இங்கும் அங்குமாக நான் சிலவற்றை கூறுகிறேன். நான் ஒரு தீவிர ஆசிரியன் அல்ல. இருவருக்கும் இடையே சில சுவையான செய்திகளை நான் கூறுகிறேன். நாம் இப்போது ஆபிரகாமை பற்றி பார்ப்போம். ஆபிரகாமின் மகன் ஈசாக் சம்பந்தப்பட்ட ஒரு பிரபலமான கதை. இப்போது உங்களில் பலர் பைபிளை பற்றி அறிந்திருக்க மாட்டீர்கள். அறிந்திருக்க மாட்டீர்கள் என்றும் கூற முடியாது. சில பேர் பைபிளை படித்திருக்கலாம், பலர் படித்திருக்க வாய்ப்பில்லை. அதனால் உங்களுக்கு நான் இதை கூறுகிறேன். நான் விளக்கமாக சொல்ல விரும்பவில்லை, இருந்தாலும் மேலோட்டமாக கூறுகிறேன். ஆபிரகாமிற்கு கடவுள் சொன்னார், ஊர் என்ற ஊரிலிருந்து வெளியேறு என்று. ஏனெனில் அது பாவம் நிறைந்த நிலம். அந்த ஊர் ஈராக்கில் பஸ்ராவுக்கு பக்கத்தில் இருக்கிறது. நான் அங்கே இருந்திருக்கிறேன். இப்போது அது பாலைவனம், அங்கு யாரும் வாழ்வதில்லை. கடவுள் ஆபிரகாமிடம் கூறுகிறார், நீ அந்த ஊர் என்ற ஊரை விட்டு வெளியே வா, நான் உனக்கு இதைவிட மிகச் சிறந்த இடத்தில் உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்று கூறுகிறார். ஆனால் கடவுள் எங்கே கூட்டிச் செல்வார் என்று ஆபிரகாமிற்கு தெரியாது. கடவுளின் சொல்லிற்கு அடிபணிந்து கூடவே கிளம்பிவிட்டார். ஆனால் கடவுள் தன்னுடைய வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றவில்லை. கடவுள் நீண்ட நாட்கள் எடுத்துக்கொண்டார். பல வருடங்கள் உருண்டன. அவர் சாராவை மணந்து கொண்டார். அவளுக்கு நீண்ட காலமாக குழந்தைகள் இல்லை. கடவுள் அவரிடம் சொன்னார், அதோ அங்கிருக்கும் நட்சத்திரங்களை பார், அந்த நட்சத்திரம் அளவிற்கு, கடல் மணல் அளவிற்கு உனக்கு குழந்தைகள் பிறக்கப் போகின்றன என்று கூறுகிறார். ஆனால் பல வருடங்கள் அவருக்கு குழந்தை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் பக்தி பூர்வமாக அவர் கடவுளை நம்பினார். இறை நம்பிக்கையோடு அவர் இயங்கினார். ஆனால் பல வருடங்கள் காத்திருந்த அவரது மனைவி நம்பிக்கை இழந்தார். வாழ்க்கையில் விரக்தி அடைந்தார். அந்த காலத்தில் ஒருவர் பல பெண்களை மணமுடிப்பது தவறானது இல்லை. ஆனால் இப்போது அப்படி இல்லை. அதோடு அவரது பணியாளும் அவரது மனைவி போன்றே இருப்பார்கள். அந்த காலத்தில் அது நெறிமுறைக்கு உட்பட்டே இருந்தது. அது தவறானது இல்லை. அவர் மனைவி அவரிடம் சொன்னார், நீங்கள் ஏன் நமது வேலைக்கார பெண்ணை மணந்து கொள்ளக்கூடாது, அவள் மூலமாக குழந்தைகளையாவது பெற்றுக்கொள்ளலாமே என்று கூறினார். ஆகவே அவர் எகிப்தில் இருந்து ஒரு வேலைக்கார பெண்ணை தருவித்தார். அவர் பெயர் ஆகார். ஆகாரை மணந்து இஸ்மாயிலை பெற்றெடுத்தார். ஆனால் அதே சமயம் அவரது முந்தைய மனைவி சாராவுக்கு கடவுள் வாக்களித்தபடி சாராவும் கர்ப்பவதி ஆனார். ஒரு குழந்தையையும் பெற்றெடுத்தார். அந்த குழந்தைக்கு அவர்கள் வைத்த பெயர்தான் ஈசாக். நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள் ஆபிரகாமின் நெஞ்சத்தை. பல ஆண்டுகளுக்கு பின்னால் வாக்களிக்கப்பட்ட குழந்தை கிடைத்தது. நீங்கள் ஒரு சிறு கற்பனைக்காக சொல்லுங்களேன், நீங்கள் திருமணமாகி 20-25 ஆண்டுகளாகியும் உங்களுக்கு குழந்தை இல்லை. நீங்கள் நல்ல வசதியான மனிதர். இந்த பணத்தையெல்லாம் யார் அனுபவிக்கப் போகிறார்? அவர்கள் என்னை ஏமாற்றுவார்கள், அதன் பின் இவற்றையெல்லாம் எடுத்துக்கொள்வார்கள் என்ற விரக்தியில் இருந்த உங்களுக்கு 20-25 வருடங்களுக்கு பின் உங்கள் மனைவி ஒரு குழந்தையை உண்டாகி அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறார் என்றால் கற்பனை செய்து பாருங்கள். அந்த ஆண் குழந்தையை பற்றிய பாச உணர்வு உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே நிலைதான் ஆபிரகாமிற்கும் இருந்தது. பல ஆண்டுகள் காத்திருந்து பெற்றெடுத்த ஆண்மகன். ஆகவே மகனான ஈசாக் மீது அவரது நெஞ்சம் பிணைந்து விட்டது. ஒரு சுவையான சம்பவம் நடந்தது. அது இந்த ஆதியாகமத்தில் உள்ளது. அதிகாரம் 22. அதானா இல்ல பக்கத்து